ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் என்னோட இனிய வணக்கங்கள். இன்றைக்கான வீடியோ வந்து 2 வயசுள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய உணவு வகைகள், சரியா? அதாவது ஒரு குழந்தைக்கு 2 வயசு ஆயிருச்சுனாவே முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலைன்னு பார்த்தா அந்த குழந்தைய கொண்டு போய் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மையத்தில் முதல்ல விடணும். அதுதான் முதல்ல தாய்மார்கள் 2 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டிய முதல் கடமை, சரிங்களா? அடுத்தது 2 வயசு ஆயிருச்சுனாவே உங்கள் குழந்தை வந்து சரியான முறையில் பேசாமலோ அல்லது சரியான முறையில் வந்து ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் ஒரு மந்தத்தன்மையாக இருந்தாங்கன்னா அந்த மாதிரி குழந்தைகள். அடுத்தது சரியான முறையில் வந்து பேசாத குழந்தைகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைங்களெல்லாம் நீங்கள் முதல்ல உங்கள் ஏரியாவில் இருக்க குழந்தைகள் மையத்தில் கொண்டு போய் தயவு செஞ்சு விடணும்னு நான் கேட்டுக்கிறேன். எதுக்கு வந்து அது வந்து நான் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் வீட்டிலையே வச்சுருப்பீங்க. அதாவது வீட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா வீட்டு வேலை, ஃபேமிலி இதை தான் கவனிச்சிட்ருப்பீங்களோ தவிர அந்த குழந்தைக்குன்னு தனியாக டைம் ஒதுக்கி அது கூட பேசவோ விளையாடவோ உங்களுக்கு டைம் இருக்காது, சரிங்களா? மெயின் காரணம் அதான், சரிங்களா? அதனால் நீங்கள் உங்கள் குழந்தைய கொண்டு போய் உங்கள் ஏரியாவில் இருக்க குழந்தைகள் மையத்தில் நீங்கள் விட்டிங்கன்னா இங்கே பேசாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட குழந்தைங்க மற்ற குழந்தைங்களாம் பேசுகிறத பார்த்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? அதே மாதிரி மந்தத்தன்மையாக இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்து குழந்தைங்களோட குழந்தைங்களா ஓடி ஆடி விளையாடுறப்ப அந்த சுறுசுறுப்புங்கிற அந்த ஒரு இது வந்து அவங்க குழந்தைக்கு வந்துடும், சரிங்களா? அடுத்தது ஒரு சில குழந்தைங்க பார்த்தா 2 வயசு 3 வயசு ஆயிருக்கும். ஆனால் அந்த குழந்தைய பார்த்தா 1 வயசு குழந்த இல்லைன்னா 9 மாத குழந்த 10 மாத குழந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி சரியான முறையில் வளர்ச்சி இல்லாத குழந்தைங்களையும் நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்க குழந்தைகள் மையத்தில் கொண்டு போய் நீங்கள் விடணும், சரிங்களா? நீங்கள் வீட்டில் வந்து நல்லா சத்தான பொருள் கொடுப்பீங்க, இருந்தாலும் குழந்தைகள் மையத்தில் விட்டோம்னா அதுக்குன்னு அந்த குழந்தை வளராமல் இருக்கிறதுக்கு என்ன ஊட்டம் கொடுக்கணுமோ அந்த ஊட்டத்தை வந்து அவங்க கொடுத்து உங்கள் குழந்த அந்த வயசுக்கு தகுந்த வெயிட்டு ஹைட்டு, அதாவது உயரம் எடை வந்து உங்கள் அந்த குழந்தையோட வயசுக்கு தகுந்தாப்புல அவங்க சரி பண்ணி கொடுப்பாங்க, சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி நான் சொன்னேன்ல, சரியான முறையில் வாய் திறந்து பேசாத குழந்தைகள், அடுத்தது சரியான முறையில் வளர்ச்சி இல்லாத குழந்தைகள், அடுத்தது ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் ஒரு மந்தத்தன்மையாக உட்காந்துருக்க அந்த மாதிரி குழந்தைங்களாம் உங்கள் ஏரியாவில் உங்கள் அக்கம் பக்கத்தில் கூட இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் கொண்டு போய் உங்கள் ஏரியாவில் இருக்க குழந்தைகள் மையத்தில் கொண்டு போய் தயவு செஞ்சு விட சொல்லுங்கள், சரிங்களா? அடுத்து வந்துட்டு 2 வயசுள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஊட்டம் சொல்லியிருந்தேன், நம்ம அதுக்குள்ளே வந்துடலாம். அதாவது ஒரு 2 வயசு ஆயிடுச்சுனாவே குழந்தைங்களுக்கு வந்து இந்த பாசிப்பயிறு, கொண்டைக்கடலை, மொச்சக்கட்டை இதெல்லாம் வந்துட்டு அடிக்கடி நீங்கள் வேக வச்சு கொடுக்கணும். அடுத்தது பாசிப்பயிறு, கொண்டைக்கடலை, மொச்சக்கொட்டை இதெல்லாம் வேக வச்சு கொடுக்க சொல்கிறாங்கன்னு அரைகுறையாக வேக வச்சு கொடுக்கக்கூடாது. நல்லா மை மாதிரி பஞ்சு மாதிரி ஆகிற மாதிரி வேக வச்சு நீங்கள் கொடுக்கணும். கொடுத்தா மட்டும் பத்தாது, உங்கள் குழந்த சாப்பிட்றப்ப அதை நல்லா மென்று சாப்பிடணும்னு சொல்லி சாப்பிட சொல்லணும், சரிங்களா? அது நிறைய குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா 2 வயசாச்சும் சரியான முறையில் வந்து மென்று சாப்பிட மாட்டாங்க. அப்படியே லைட்டாக இந்த வாயில் போட்டோன்னே ஒரு சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, டபக்குன்னு முழுங்கிடுவாங்க. என்ன ஆகும், அது சாப்பிட்டோன்னா அது சரியான முறையில் மெல்லாமல் அப்படியே சாப்பிட்டதுனால என்ன பண்ணும், உடனே வாமிட் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா வயிற்றால போகும், சரிங்களா? அதனால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பயிர் வகைகள்லாம் வந்து கொடுக்குறப்ப நல்லா மென்று சாப்பிட சொல்லி பழக்கணும், சரிங்களா? இல்லைன்னா ஒரு சில குழந்தைங்களுக்கு சரியான முறையில் மென்று சாப்பிட தெரியாது. அப்போ வந்து நம்ம எப்படி மெல்லணும்னா நம்ம வாயில் போட்டு இப்படி தான் மெல்லணும், இப்படி இப்படி மெல்லணும்னு சொல்லி இந்த மாதிரி சாப்பிட்ணுன்னு சொல்லி குழந்தைங்களுக்கு பழக்கி விடணும், சரிங்களா? அடுத்து வந்துட்டு இந்த கடையில் விற்கிற இந்த குறுக்குறே, இந்த கம்மியான ரேட்டுக்கு விற்கிற ஜூஸ் பாட்டிலு தயவு செஞ்சு எந்த காரணத்துக்காகவும் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க, சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு வீட்டில் வந்து ஜூஸ் போட்டு கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா கடையில் எக்ஸ்பிரி டேட் முடிஞ்சிருக்கும். நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒரு அவசரத்துக்கு போகிறீங்க, அந்த அவசரத்தில் உங்கள் குழந்தை எனக்கு ஜூஸ் வேணும்னு அடம் பிடிக்குது, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த நேரத்தில் டக்குன்னு வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுத்துருவீங்க. அந்த நேரத்தில் அது காலாவதி உள்ளதா இல்லை காலாவதி முடிஞ்சதா என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனால் அதை வாங்கி நீங்கள் டக்குன்னு கொடுத்தோன்னா குழந்தை குடிச்சிரும், இல்லைன்னா வாந்தி வரும், இல்லைன்னா வயிற்றுப்போக்கு ஏற்படும், தலை சுற்றல், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அடுத்தது இந்த குர்குரே, இந்த லேஸு, இந்த மாதிரி கடையில் வந்து பேக்கெட் பண்ணி கலர் கலர் பேக்கெட்டில் வைக்கிறத வந்து எந்த காரணத்துக்காகவும் தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க, சரிங்களா? ஆனால் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, அது தயாரித்து எவ்வளோ நாள் ஆச்சு, என்ன ஏதுன்னே தெரியாது. அதை வாங்கி கொடுத்தா கடைசியில் பாதிக்க போகிறது யார்? நம்ம குழந்தைங்க. இதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நான் சொன்ன மாதிரி தான் இந்த பயிறு வகைகள், அடுத்தது கிழங்கு வகைகள் கொடுக்கலாம், சரிங்களா? கிழங்குன்னு பார்த்தோம்னா இந்த சீசனுக்கெல்லாம் சக்கரவள்ளி கிழங்குலாம் கிடைக்கும். அதெல்லாம் சீசனுக்கு அடிக்கடி கிடைக்காது. சீசனுக்கு எந்தெந்த சீசனுக்கு எந்தெந்த கிழங்கு கிடைக்குதோ அந்த கிழங்கை வந்து தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு வாங்கி வேக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. அடிக்கடி இந்த மாதுளை ஜூஸு, அடுத்தது ஆப்பிள், சப்போட்டா, இந்த மாதிரி பழங்கள்லாம் வந்து அடிக்கடி கொடுக்கணும், சரிங்களா? அது எதுக்குன்னா ரத்தம் ஊறுறதுக்காக, சரிங்களா? நிறைய குழந்தைங்களுக்கு வந்து இப்போ முருங்கைக்கீரை நம்ம பெரியவங்கன்னா நம்ம சாப்பிட்ருவோம், அப்போ பிள்ளைகள் வந்து சாப்பிட மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி அந்த கீரை சாப்பிட்டு அவங்க பழகுற வரைக்கும் இந்த மாதிரி ஜூஸ் வகைகள் கொடுக்கலாம். கீரை சாப்பிட்றதுக்கு பழகிறதுக்கு நீங்கள் உங்கள் குழந்தைங்களை கொண்டு போய் குழந்தைகள் மையத்தில் விட்டிங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் ஒவ்வொரு கீரை சாப்பாட்டில் போட்டு குழந்தைங்கள சாப்பிட வச்சு பழக்கி விட்டுருவாங்க. நீங்கள் அப்போ என்ன பண்ணலாம், ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்களுக்கு கீரை கொடுத்தீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? அடுத்து நான் சொன்ன மாதிரி இந்த 2 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தான் உணவு. முடிஞ்ச வரைக்கும் இந்த பயிறு, பாசி பயிறு, கொண்டக்கடலை, அடுத்தது இது மொச்சக்கொட்டை, அடுத்தது தட்டைப்பயிறு, இதெல்லாம் வந்துட்டு அடிக்கடி குழந்தைங்களுக்கு வந்து 2 வயசுள்ள குழந்தைங்களுக்கு நாம் தயார் பண்ணி கொடுக்கணும். அடுத்தது குழந்தைங்களுக்கு வந்துட்டு அடுத்தது ரத்தம் ஊடக்கூடிய பழங்கள் நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த ஆப்பிள், ஆரஞ்சு, சப்போட்டா, மாதுளை, இதெல்லாம் வந்துட்டு குழந்தைங்களுக்கு நீங்கள் அடிக்கடி கொடுக்கலாம், சரிங்களா? அதெல்லாம் வந்து ரத்தம் ஊறுறதுக்கு, சரிங்களா? இதெல்லாம் கொடுக்கலாம். எந்த காரணத்துக்காகவும் கடையில் வந்து விற்கிற பேக்கெட் பண்ணி காலாவதியான பொருள்லாம் தயவு செஞ்சு எந்த காரணத்துக்காகவும் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் வந்து காலாவதி இருக்கா இல்லை முடிஞ்சிருச்சான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் வாங்கி கொடுங்க, சரிங்களா? அதனால் குழந்தைங்களுக்கு 2 வயசுள்ள குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உணவு வகைகள் தான் அடிக்கடி கொடுக்கணும். அதே மாதிரி நிறைய குழந்தைங்கள் வந்து சாப்பாடு சாப்பிடையில காயை வந்து ஒதுக்கிடுறாங்க.
சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், சின்ன வயசுலேருந்தே, அதாவது 6 மாதத்துக்கு மேலே வந்துட்டு நம்ம சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ என்ன பண்ணணும், காய்களெல்லாம் என்ன பண்ணணும், சாப்பாட்டோட மசிச்சு விட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம பழக்கணும். அப்போ தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, பெருசாச்சுன்னா அந்த காயோட டேஸ்ட்டு பிடிச்சி போய் அவங்க காய் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நீங்கள் 6 மாதத்துக்கு மேலேயே வெறும் பருப்பு ரசம் இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க காய் சாப்பிட பழக மாட்டாங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், 6 மாதத்துக்கு மேலே சாப்பாடெல்லாம் கொடுக்கையில் அந்த சாப்பாட்டோட சின்னதாக காயை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு அதை வேக வச்சு மசிச்சு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அப்போ தான் குழந்தைங்க வந்து சாப்பிட்றதுக்கு பழகுவாங்க. சரிங்களா? அடிக்கடி வந்து பீட்ரூட் வந்து அடிக்கடி சாப்பாட்டில் குழந்தைங்களுக்கு சேர்க்கணும். சரிங்களா? ஒரு சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, பீட்ரூட் வந்து சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாம இருக்க குழந்தைங்களுக்கு நாம் என்ன பண்ணோம், பீட்ரூட்டில் ஜூஸ் போட்டு கொடுக்கணும். சரிங்களா? பாலை வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு பீட்ரூட்டை தோல்லாம் சீவி அதை சொரிஞ்சு விட்டு அதையும் பீட்ரூட்டு மிக்சி ஜாரில் போட்டு பால் அதில் விட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டு லைட்டாக கொஞ்சம் ஐஸ் போட்டு கொடுத்தோம்னா குழந்தைங்க அழகாக நீட்டாக குடிப்பாங்க ஜூஸுன்னு. சரிங்களா? ஏன்னா அது ஜூஸ் பீட்ரூட் வந்து ஜூஸ் அடித்தோம்னா அப்படியே ரெட் கலரில் இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்க குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? அது மாதிரிக்க இந்த மாதிரி ஜூஸ்லாம் வந்துட்டு 2 வயசு குழந்தைங்களுக்கு அடிக்கடி நாம் போட்டு கொடுக்கலாம். சரிங்களா? நாம் குழந்தைங்க வளரையிலேயே வந்துட்டு எந்த அளவுக்கு சத்தான பொருள் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம குழந்த வளர்ச்சியில் இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி 2 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வகையான தீனிகள் தான் கொடுக்கணும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் இந்த கடலை மிட்டாய், எள்ளு உருண்டை இந்த மாதிரி வந்துட்டு அடிக்கடி வாங்கி கொடுங்க. இந்த கடையில் தேவையில்லாமல் விற்கிற எண்ணெய் பண்டங்கள், சரிங்களா, எண்ணெயில் பொரித்த பொருள் வந்து வாங்கி கொடுக்குறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துடணும். அதே மாதிரி நிறைய குழந்தைங்க வந்து டாய்லெட் 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா குழந்தைங்க வந்து டாய்லெட் போவாங்க. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு, அதுவும் 2 வயசு குழந்தைங்களுக்கு தான் மெயினாக இந்த பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு டெய்லியும் ஒரு வாழைப்பழம் கொடுத்துடணும். டெய்லியும் நைட்டுக்கு ஒரு வாழைப்பழம் கொடுத்தீங்கன்னா கண்டினியூவாக அவங்க டாய்லெட் டெய்லியுமே போயிடுவாங்க. சரிங்களா? ஒரு சில குழந்தைங்க பார்த்தோம்னா 3 நாளைக்கு ஒருக்கா 4 நாளைக்கு ஒருக்கா வந்து டாய்லெட் போவாங்க. அப்போ வந்து அந்த குழந்தைக்கு வந்து அது ஒரு பிரச்சனையாக போயிடும். அந்த பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கணும்னா 2 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக டெய்லியும் ஒரு வாழைப்பழம் கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி நீங்கள் சாப்பாடெல்லாம் கொடுக்குறப்ப சாப்பாட்டில் வந்து அதுவும் மெயினாக இந்த பருப்பு சாதம்லாம் கொடுத்தீங்கன்னா பருப்பு சாதத்தில் பெருங்காயம், அடுத்தது பூண்டு அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா பூண்டு பருப்பு வந்து வாய்வு, அப்போ வந்து அந்த வாயுவை கலைக்கணும்னா பூண்டு கண்டிப்பாக சாப்பிட்டாகணும். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் செய்கிற சாப்பாட்டில் கொஞ்சம் பூண்டு நல்லா தட்டி போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா வயிற்றுல கேஸ் கட்டாது. சரிங்களா? அதான் இந்த 2 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய உணவு வகைகள். அதனால் நான் சொன்ன இந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் குழந்த நல்லா ஹெல்த்தாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.